வணக்கம் friends, welcome to SudhaSaran Recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து காலையில் என்ன சாப்பாடு எங்கள் வீட்டில் அப்படின்றத பார்ப்போம். ராகியில் பண்ண இடியாப்பங்க. அரிசி மாவில் பண்ணுற இடியாப்பமும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுவே ராகியில் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இன்னும் ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். அதே மாதிரி இடியாப்பம் அப்படின்னாவே எனக்கு வந்து தேங்காய் பால் வச்சு சாப்பிட்றது தான் ரொம்ப பிடிக்கும். தேங்காய் வந்து நம்ம துருவி போட்டு அதோட ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்து நல்லா அரைச்சி தேங்காய் பால் ஃபில்டர் பண்ணி எடுத்து அதை ஊற்றியும் சாப்பிட்லாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து இப்போ இடியாப்பம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அதில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் துருவி போட்டு லைட்டாக சர்க்கரை அப்படியே தூவி விட்டு அப்படியும் சாப்பிட்லாம். அதுவுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இடியாப்பத்தை லேசாக அப்படியே உதுத்து விட்டு அது மேலே தேங்காய் துருவலும் கொஞ்சம் சர்க்கரையும் போட்டு சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் இந்த மாதிரி கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஹெல்த்தியானது அப்படிங்கிறதுனால இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து ராகி இடியாப்பமும் தேங்காய் பால் தான் பண்ணியிருக்கோம். உங்களை எத்தனை பேருக்கு ராகி இடியாப்பம் பிடிக்கும் அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.